ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பழமொழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கைப்பொருள் போனாலும் கல்வி பொருள் போகாது. அது என்ன கைப்பொருள், கல்வி பொருள்? வாங்க ஒரு கதை மூலமாக நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். ஓகேவா? ஒரு பட்டணம். அந்த பட்டணத்தில் ஒரு நகை வியாபாரி இருந்தார். ஓகேவா? அவருக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக தொழில் தொடங்கணும்னு ஆசை. அவர் வந்து சின்ன சின்ன நகையாக மற்றவங்களுக்கு செஞ்சு கொடுத்து அது மூலமாக சம்பாதிச்சிட்டு இருந்தார். அதே சமயம் அவருக்கு வந்து ஒரு நகை கடை வைக்கணும்னு ரொம்ப ஆசை. அதனால் நிறைய இடத்துல கடன் வாங்கி, அதாவது வீட்டெல்லாம் அடமானம் வச்சு கடன் வாங்கி ஒரு நகை கடையை ஓப்பன் பண்ணுறாரு. ஓப்பன் பண்ணுறாரா, வாழ்க்கை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டுருக்குது. ஆனால் அப்படியே நல்லா போகலை. ராத்திரியோட ராத்திரியாக வந்து ஏதோ ஒரு திருடன் கடையை உடச்சி மொத்த நகையுமே திருடிட்டு போயிட்டான். இவரும் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து பார்த்தாரு. போன நகை திரும்ப வந்த பாடில்லை. இவருக்கு என்ன பண்ணணும்னு ஒன்றும் புரியல. இப்படியேவும் இருந்துட முடியாது இல்லையா? அதனால் அடமானம் வச்சதெல்லாம் விற்று கடனெல்லாம் அடைச்சிட்டு கொஞ்சம் பணத்தை அவங்களோட மனைவி கையில் கொடுத்து, அவங்க மனைவியும் ரெண்டு பிள்ளைகளையும் அவரோட அப்பா வீட்டில் விட்டுட்டு நான் வேறு ஏதாவது பொழப்பு தேடி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூட்டையில் கட்டுச்சோறை கட்டிக்கிட்டு கால்நடையாக புறப்பட்டார் அந்த நகை வியாபாரி. அப்படியே நாட்கள் போயிட்டுருக்கு. அப்படியே ஒரு கிராமத்துக்கு போயிட்டு போகிறாரு. கிராமத்துக்கு போய் அங்கே ஓய்வு எடுக்கலான்னு சொல்லி ஒரு நதிக்கரையோரமாக உட்காந்து ஓய்வு எடுப்போம்னு சொல்லி மரத்தடியில் உட்காந்து ஓய்வு எடுத்துகிட்ருக்காரு. அப்போது அந்த நதியில் ஒரு முதலை வந்து ஒரு ஆளை வந்து கவ்வி கொண்டு வந்துட்டு இருந்துச்சான். அவர் வந்து காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்துறாராம். இவர் என்ன பண்ணாராம், இவரால் டக்குன்னு தண்ணியில் குதிக்க முடியல. அதே சமயம் என்ன பண்ணார்னா, கரையில் ஒரு குச்சி இருந்துச்சு. ஒரு பெரிய அந்த குச்சியை எடுத்து முதலையோட கண்ணுலையா குத்திட்டாரு. கண்ணுலையா குத்துன உடனே முதல்ல டக்குன்னு வாயை பிளந்து அவரை வெளியே விட்டுட்டு அவரை நிறையா பேர் கையை பிடிச்சி இழுத்து உடனே கரையில் இழுத்து போட்டார். அவர் வந்து ஒரு பாம்பாட்டி பார்த்துக்கோங்க. அவர் வந்து நகை அவருக்கு ரொம்பவே thanks சொல்கிறாரு. உங்களோட நீங்கள் எனக்கு பண்ண உதவியை நான் மறக்கவே மாட்டேன். அது எப்படி நீங்கள் கரையிலேருந்து என்னை காப்பாற்றுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டவுடனே, அப்படின்னு கிடையாது, முதலையோட பலகீனமே அதோட கண்ணு தான். அது வந்து நம்மளை வாயில் கவ்வி இருக்கும்போது நம்ம கை விரலால் அதோட கண்ணை குத்திட்டோன்னா அதை வாயை பிளந்து நம்மளை வெளியே விட்டுரும். என்னால் சட்டுன்னு உள்ளே வர முடியல. அதனால் நான் குச்சியில் கரையிலேருந்து குச்சியை எடுத்து அதோட கண்ணில் குத்தி உங்களை காப்பாற்ற முடிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த வியாபாரி வந்து சொல்கிறாரு. ஓ பரவாயில்லையே, உங்களுக்கு இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிருக்கே அப்படின்னு சொல்லி நகை வியாபாரி பாம்பாட்டி வந்து சொல்கிறாராம். இல்லை, இதுக்கு வந்து என்னோடய நண்பன் ஒருவன் எனக்கு வந்து சொல்லி கொடுத்தான், அது எனக்கு நினைவில் இருந்துச்சு, அதை வச்சு தான் அதை பண்ணேன் அப்படின்னு சொல்கிறானா. சரி, நீங்கள் என்னை காப்பாற்றுனீங்களா, அதுக்கு கைமாற நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் வந்து ஒரு பாம்பாட்டி. சப்போஸ் ஒருத்தரை பாம்பு கடிச்சிட்டுனா அந்த கடித்த இடத்துக்கு மேலே இதோ பார்த்தீங்களா இந்த இலை, இந்த இலையை வந்து சர்வ சாதாரணமாக நிறைய இடங்கள்ல கிடைக்கும். ஆனால் மக்களுக்கு இதோட அருமை என்னன்னு தெரியாது. இந்த இலையோட சாறை வந்து அந்த கடித்த இடத்துல பிழிஞ்சு விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் சாறை அவங்களோட வாயில் கொடுத்து நீங்கள் உள்ளே குடிக்கிற மாதிரி பண்ணிட்டீங்கன்னா விஷம் வந்து எவ்வளோ கடுமையான விஷமாக இருந்தாலும் சரி 2 நிமிஷத்துலேயே இறங்கி அவங்க வந்து கண்ணு முழிச்சிருவாங்க. அதுக்கு முன்னால் இந்த டப்பியில் இருக்கிற அந்த சின்ன தைலம் மாதிரி இருக்கும், இதை வந்து கொஞ்சமாக தொட்டு கையில் ராவிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த இலையை கையில் வச்சு நசுக்கி சாறு எடுக்கணும்னு சொல்லி ஒரு பெரிய டப்பா நிறையா ஒரு இதை கையில் கொடுத்துட்டு அவருக்கு நன்றி கடனுக்கு பதிலாக இதை கொடுத்துட்டு நன்றி சொல்லிவிட்டு போயிட்டார் அந்த பாம்பாட்டி. இந்த நகை வியாபாரியும் சரி நம்ம அப்படியே நடந்து இன்னொரு ஊருக்கு போவோம்னு சொல்லிட்டு அப்படியே ஒவ்வொரு ஊராக போயிட்டுருக்காரு. அப்படி ஒரு ஊரில் தஞ்சம் அடைஞ்சிட்டாரு. அந்த ஊரில் மடத்தில் தங்கியிருக்காரு. அந்த ஊரில் அதே மாதிரி இன்னொரு நகை வியாபாரி இருக்கார். அதாவது ஆசாரி நகை செஞ்சு கொடுப்பாங்கள்ல, அப்படி ஒரு ஆசாரி இருக்கார். அந்த ஊரில் ஒரு பெரிய ஜமீன்தார் இருக்கார். அவருக்கு வந்து என்னென்னா, அவரோட மனைவிக்கு என்னென்னா தன்னோட பழைய நகையெல்லாம் அழிச்சிட்டு புது மாடலில் டிசைன் பண்ணணும் அப்படிங்கிறது ஆசை. அதுக்கப்புறம் தான் ஜமீன்தார் என்ன பண்ணாரோ, அந்த ஊர் ஆசாரியாக இருக்கார்ல, அவரை அழைச்சி அவரோட மனைவி நகையெல்லாம் கொடுத்து இதை அழிச்சிட்டு புது நகையாக பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காரு. இந்த ஆசாரிக்கு அந்த நகையை அவ்வளோ நகையும் மொத்தமாக பார்த்தோன்னே இவருக்கு ஒரு ஆசை, பேசாமல் இதை நம்ம எங்கேயாவது ஏமாற்றி கொண்டு போய் விற்று தங்கக்கட்டியாக மாற்றிடுவோம், அவங்க கேட்டாங்கன்னா திருடங்க திருடிட்டு போயிட்டாங்கன்னு பொய் சொல்லிடுவோம், அவர் நம்பிடுவார் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணார். ஒரு வாரம் 10 நாள் ஆச்சு. ஜமீன்தார் வந்து ஆள் அனுப்புகிறாரு அந்த ஆசாரியை கூப்பிட்டுட்டு. ஆசாரி வந்து நகை வந்து காணாமல் யாரோ திருடிட்டு போயிட்டாங்க, எங்கே போச்சுன்னு தெரில, நான் அதை பற்றி தான் நான் ஊரெல்லாம் தேடிட்டு அலையிலேன், திருடனை தேடிட்டு இருக்கேன், என்னை மன்னிச்சிருங்க, நான் கண்டிப்பாக கண்டுபிடிச்சி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாராம். காவலாளிகள் வந்து அவனை பிடிச்சி ஜமீன்தார்கிட்ட போய் நிற்க வச்சுட்டாங்க. ஜமீன்தார்கிட்டையும் அந்த ஆசாரி வந்து அதே கதையை தான் சொல்கிறான். நகை திருடு போயிடுச்சு, யார் திருடினாங்கன்னு தெரில, நான் வந்து சீக்கிரமாகவே திருடனை கண்டுபிடிச்சி கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இந்த ஜமீன்தாரும், நீ மட்டும் 4 நாள் தான் உன் டைமு, அதுக்குள்ளே நீ கண்டுபிடிச்சி கொடுக்கலன்னு வச்சுக்க, உன் தோலை உரித்து தொங்க விட்டுருவேன்னு சொல்லி மிரட்டி அனுப்பி வைக்காரு. இவருக்கு என்ன பண்ணேன்னு தெரியாமல் அப்படியே நடந்து ஒரு மரத்தடியில் போய் உட்காந்துட்டு இருக்காரு. அப்போ அந்த வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம நகை வியாபாரி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் அந்த பாதிக்கு வந்து அவரும் அதே மரத்தடியில் நிழலுக்காக உட்கார்றாரு. அப்போ இந்த ஆசாரி கேட்குறாரு, யார் பண்ணி இந்த ஊருக்கு புதுசாக இருக்கேன்னு கேட்டோடனே, நான் இந்த மடத்தில் தான் தங்கியிருக்கிறேன், நான் ஒரு நகை வியாபாரி, நான் இப்படி ஒரு தொழில் ஆரம்பித்தேன், எல்லாம் போயிடுச்சு, எல்லாம் நட்டமாக்கி புதுசாக ஏதாவது பொழப்பு தேடி ஊர் ஊராக அலைஞ்சிட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நகை வியாபாரி சொல்கிறாராம். அப்புறம் அந்த ஆசாரி சொல்கிறாராம், ஓ அப்படியே, உன்னை பார்த்தா எனக்கு பாவமாக இருக்குது, நான் வேணால் உனக்கு ஏதாவது ஒரு சின்ன உதவி பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், ஒரு வீட்டில் ஒளிச்சு வச்சுருக்காரு இல்லையா அந்த ஜமீன்தாரோட நகை, அதில் ஒரு 2-3 நகையை எடுத்து இவர் கையில் கொடுத்து, இதை வச்சு இதை வந்து நீ உன்னோட தொழிலுக்கு ஆதாரமாக நீ வச்சுக்கோ, இதை வச்சு நீ ஏதாவது தொழில் பண்ணு அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் நகையை கொடுத்து அனுப்பி விட்டாராம். அந்த நகை வியாபாரியும், ச்சே இந்த ஊரில் எப்படி ஒரு நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நகையை எடுத்துகிட்டு மடத்துக்கு போகிறாரு. ஏன்னா மூட்டையை கட்டிட்டு திரும்ப ஊருக்கு கிளம்பணும் இல்லையா, அதுக்காக போகிறாரு. அதுக்குள்ளே இந்த ஆசிரியர் என்ன பண்ணாராம், ஜமீன்தார்கிட்ட போய் திருடனை கண்டுபிடிச்சிட்டேன், அவன் மடத்தில் தான் தங்கியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி கையோட ஆட்களை கூப்பிட்டுட்டு போயிட்டாங்க. போய் பார்த்தா அங்கே செக் பண்ணால் தான் அந்த ஜமீன்தாரோட நகை இருக்கும்ல, அதை பார்த்துட்டு இவன் தான் திருடன் அப்படின்னு சொல்லி போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்களாம். ஆனால் இவர் கெஞ்சுறாரு, கதறாரு, எவ்வளோ டார்ச்சர் பண்ணாலும் நான் திருடலை திருடலை திருடலைன்னு அந்த ஒரு வார்த்தையை தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காரு. இருந்தாலும் யாராவது கேட்கல. அவர் வந்து சிறையில் அடைச்சிடுறாங்க. சிறையில் அடைச்சாச்சு. அப்படியே ஒரு 2-3 நாள் போகுது. அந்த ஆசாரிக்கு ஒரே கொண்டாட்டம், அவனை பிடிச்சி கொடுத்தாச்சு, இனி நம்ம ஃப்ரீயாக இருக்கலாம் அப்படின்ட்டு சார் ஜாலியாக இருக்கிறாரு. அதே சமயம் பார்த்தீங்கன்னா ஜமீன்தாரோட மனைவியை ஒரு நாள் வந்து பாம்பு கடிச்சிட்டு, பாம்பு கடித்த விஷயம் வந்து ஊரெல்லாம் பரவி லாஸ்ட்டில் சிறையில் இருக்கார நம்ம நகை வியாபாரி, அவரோட காதுக்கும் ஒரு காவலாளி மூலயமா தகவல் வந்து வருது. உடனே இவர் என்னால் அவங்க வந்து காப்பாற்ற முடியும், என்னை நீங்கள் கூட்டு போங்க அப்படின்னு சொன்னதுனால காவலாளிகளும் சரி அவரோட மனைவியோட உயிரை காப்பாற்றணும் இல்லையா, அதுக்காகவாவது கூட்டுட்டு போகிறாங்க. சிறை கதவை திறந்து நகை வியாபாரியை கூப்பிட்டு போகிறாங்க. இவரும் அங்கே உள்ளே போய் அவன் ஜமீன்தாரோட மனைவிக்கு வந்து சிகிச்சை கொடுக்க ஆரம்பிக்கிறார். அந்த பாம்பாட்டி சொன்ன மாதிரியே அந்த தைலத்தை கையில் தடவிட்டு அந்த இலையை பறித்து நல்லா சாறு எடுத்து கடிச்ச இடத்துலையும் வாயிலையும் கொஞ்சமாக விடுறாரு. விட்டு ஒரு 2-3 நிமிஷத்துலேயே ஜமீன்தார் அம்மா வந்து, அதாவது ஜமீன்தாரோட மனைவி வந்து கண் விழிச்சிடுறாங்க. உங்களுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன், உயிரை நீங்கள் காப்பாற்றிருக்கீங்க, உங்களுக்கு என்ன வேணாலும் கேளுங்க நான் தாரேன் அப்படின்னு சொன்னோடனே, எனக்கு எதுவும் தர வேண்டாமா, நான் திருடெல்லாம் கிடையாது, நான் இப்படி தான் இந்த ஊருக்கு வந்தேன், அவர் தான் இப்படி தந்தாருன்னு சொல்லி விஷயத்தை புரிய வைக்கிறாங்க. அந்த இடத்துல அந்த ஆசாரி மாட்டிக்கிறாரு. நகை வியாபாரி இருந்த சிறையில் இப்போ ஆசாரி உட்காந்துட்டு இருக்காரு. நகை வியாபாரிக்கு வந்து ஜமீன்தார் நிரந்தரமாக அவரோட அரண்மனையில், அதாவது ஜமீன் அவங்களுக்கு அரண்மனை இருக்கும்ல, அந்த இடத்துல ஒரு நிரந்தரமாக ஒரு வேலையை போட்டு கொடுத்துட்டாங்க. அந்த இடத்துல கைப்பொருள் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா சொத்து, சுகம், வீடு, வாசல், தங்கம், வைரம், வைடூரியம், இதெல்லாம் தான் கைப்பொருள். இந்த கைப்பொருள் போனாலும் கல்வி பொருள் போகாது. இந்த இடத்துல நகை வியாபாரி வந்து 2 விஷயத்த கற்று வச்சுருந்தார். அவர் பெருசாக படிக்கலனாலும் அனுபவம் மூலமாக ஒரு சில விஷயங்களை கற்று வச்சுருந்தார் இல்லையா, அது மூலமாக அவருக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிச்சு. இப்போ உள்ள காலத்தில் பெற்றவங்க பிள்ளைங்களை பார்த்து படிங்க படிங்க படிங்கன்னு ஏன் சொல்கிறாங்க? இதுக்கு தான் சொல்கிறாங்க. நீங்கள் நாளை பின்ன கூட உட்காந்து விடிய விடிய ஃபோன் பார்க்கலாங்க, தப்பே இல்லை. நீ ஒரு டிகிரியை முடிச்சிட்டோ ஒரு வேலையில் உட்காந்துட்டோ ஃப்ரீயாக இருக்க டைம் நல்லா ஃபோன் பாரு. இப்போ உள்ள பிள்ளைங்க எல்லாம் ஃபோனை பார்த்து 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 கண்ணும் கெட்டு போய் வாழ்க்கையும் கெட்டு போய், ஐயோ அப்பா ஃபோனை பார்க்காதான்னு சொன்னாலே போதும் பிள்ளைங்களுக்கு பேய் பிடிச்சிருது. அந்த அளவுக்கு பிள்ளைங்க ஃபோனுக்கு அடிக்ட் ஆகிட்டாங்க. பிள்ளைங்களுக்கு வந்து படிப்போட அருமை என்னன்னு சுத்தமாக தெரியல. நம்மளுமே சின்ன வயசில் இப்படி தான் இருந்திருப்போம். நம்ம டீச்சர்லாம் சொல்லுவாங்க, உங்களுக்கு இப்போ புரியாது பிறகு புரியும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ புரியலை, இப்போ புரியுது. இன்றைக்கி நம்ம பிள்ளைங்களை போட்டுக்கிட்டு படி படி படின்னு திட்டும்போது நம்மளுக்கு நம்ம டீச்சர் தான் நம்ம கண்ணு முன்னால் வந்து நிற்கிறாங்க இல்லை.
ஸோ பிள்ளைங்களா, படிப்பு வந்து வாழ்க்கையில் ரொம்பவே முக்கியமான விஷயம். அதே சமயம் கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. நீங்கள் படிச்சிருக்க படிப்பு உங்கள் கையளவு தான். அதையும் தாண்டி நிறைய விஷயங்களை இந்த உலகத்துலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், கற்றுக்கலாம். அதுதான் உங்கள் வாழ்க்கைக்கு 100ல் 75% ஹெல்ப் பண்ண போகிறதே அந்த உலக அனுபவம் தான். ஸோ அதையும் சேர்த்து கற்றுக்கோங்க. இந்த கதையில் நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கைப்பொருள் போனாலும் கல்வி பொருள் போகாது. சொத்து சுகம் எல்லாம் அழியலாம், ஆனால் நீங்கள் கற்ற படிப்பும் உங்கள்கிட்ட இருக்கிற திறமையும் அனுபவங்களுமே உங்களோட வாழ்க்கையோட முன்னேற்றத்துக்கு கூட்டிகிட்டு போகும். நன்றி, வணக்கம்.